முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Vana Parva பகுதி நூற்றி இருபத்தி ஐந்து. தலைப்பு சோமத்தை பெற்ற அசுவினிகள். Ashwini's got the right for Soma juice. Vana Parva section hundred twenty-five. Mahabharata in Tamil. இது தீர்த்த யாத்ரா பர்வ தொடர்ச்சி. இந்த பதிவின் சுருக்கம்: சியவனர் இந்திரனை விடுவித்தது, லோமசர் தீர்த்தங்களின் பெருமைகளை விவரிப்பது. இப்பொழுது வனபருவம் பகுதி நூற்றி இருபத்தி ஐந்து, சோமத்தை பெற்ற அசுவினிகள். இப்பதிவிற்குள் நுழைவோம். லோமசர் யுதிஷனிடம் சொன்னார், நூறு வேள்விகள் செய்தவன் அந்த இந்திரன் தன்னை விழுங்க எண்ணி தன்னை நோக்கி வரும் மரணத்தேவன் போல வாயை திறந்து கொண்டு வந்த பயங்கர முகம் கொண்ட பிசாசான மதாவை கண்டான். தனது கரங்கள் அசைவற்று இருந்ததால் பயத்தால் அவன் திரும்ப திரும்ப தனது உதட்டோரங்களை நாவால் நனைத்தான். பிறகு பயத்தால் துன்புறுத்தப்பட்ட தேவர்கள் தலைவன் அந்த இந்திரன் சியவனரிடம் சொன்னான், ஓ பிருகுவின் மகனே, ஓ அந்தணரே, நான் உண்மையைச் சொல்கிறேன். இன்று முதல் அந்த அசுவினிகள் இருவரும் சோமச்சாற்றை பருகும் தகுதி பெறட்டும். என்னிடம் கருணை கொள்ளும். எனது பணி பயனற்று போகக்கூடாது. இது விதியாகட்டும். ஓ புரோகித வகையைச் சேர்ந்த தவசியே, உமது பணியும் ஒன்றுமில்லாமல் போகக்கூடாது. இந்த இரு அசுவினிகளும் உம்மால் தகுதி பெற்றால் சோமச்சாற்றை பருகும் உரிமையை பெறுவார்கள். மேலும் ஓ பிருகுவின் மகனே, உமது சக்தியின் புகழ் பரவவே நான் இதை செய்தேன். உமது சக்திகளை காட்ட ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்குவதே எனது நோக்கம். சுகன்யாவின் தந்தையின், அதாவது மன்னன் சர்யாதியின் புகழும் எங்கும் பரவ வேண்டும் என்பது எனது மற்றுமொரு நோக்கம். ஆகையால் என்னிடம் கருணை கொள்ளும். நீ விரும்பியவாறே அனைத்தும் நடக்கட்டும் என்றான் இந்திரன். இந்திரனால் இப்படி சொல்லப்பட்டதும் சக்தி வாய்ந்த ஆன்மா கொண்ட சியவனர் விரைவாக அமைதியுற்றார். பிறகு அவர் எதிரி நகரங்களை அழிப்பவனை, அதாவது இந்திரனை விடுவித்தார். ஓ மன்னா யுதிஷ்டிரா, அந்த சக்தி வாய்ந்த தவசி சியவனர் பிசாசான மதாவை, அதாவது உண்மையில் போதையை, மதா என்ற மதத்தை மதுவுக்கும் பெண்களுக்கும் சூதுக்கும் விளையாட்டு களத்துக்கும் என பலவாறாக பிரித்து விநியோகித்தார்.
இப்படி பிசாசான மதாவை கைவிட்டு சோமச்சாற்றின் பங்கை கொடுத்து இந்திரனை திருப்திப்படுத்தி மன்னன் சர்யாதி மற்ற தேவர்களையும் அசுவினி இரட்டையர்களையும் வணங்கவும் அம்மன்னனின் புகழ் அனைத்து உலகங்களை அடையவும் உதவி செய்தார். பிறகு பேச்சறிந்தவர்களில் சிறந்த அவர், அந்த சியவனர், தனது அன்பான மனைவியான சுகன்யாவுடன் அக்கானகத்தில் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார். ஓ மன்னா யுதிஷ்டிரா, பறவை ஒலிகளுடன் பளபளக்கும் இதுவே அத்தடாகம். இங்கே நீ உனது தம்பிகளுடன் சேர்ந்து உனது மூதாதையர்களுக்கும் தேவர்களுக்கும் நீர்க்கடன் செலுத்த வேண்டும். ஓ பூமியின் ஆட்சியாளா யுதிஷ்டிரா, ஓ பாரத குலத்தின் வழித்தோன்றலே, அதை அடைந்த பிறகு சிகதாட்சத்தை கண்டு சைந்தவ வனத்தை அடைந்து எண்ணற்ற சிறு செயற்கை ஆறுகளை காண வேண்டும். ஓ பெரும் மன்னா, ஓ பாரத குலத்தின் வழித்தோன்றலே, அனைத்து புனிதமான தடாகங்களின் நீரையும் தொட்டு தெய்வமான ஸ்தானுவின், அதாவது சிவனின் பாடல்களை, அவனது மந்திரங்களை பாடி அனைத்து காரியங்களிலும் வெற்றியை சந்திக்க வேண்டும். ஓ மனிதர்களில் மிகவும் புகழத்தக்கவனே யுதிஷ்டிரா, ஏனென்றால் இது துவாபர மற்றும் திரேதாயுகத்தின் சந்திக்காலம் ஆகும். ஓ குந்தியின் மகனே யுதிஷ்டிரா, இது ஒரு மனிதனின் அனைத்து பாவங்களையும் அழிக்கும் வல்லமை பெற்ற காலமாகும். இந்த இடம் ஒரு மனிதனின் அனைத்து பாவங்களையும் அழிக்கும் வல்லமை பெற்றிருப்பதால் இங்கே நீ நீராட வேண்டும். பண்படுத்தப்பட்ட மனங்கள் கொண்ட மனிதர்கள் வாழும் ஆர்ச்சிக மலையும் இங்கேதான் இருக்கிறது. அனைத்து காலங்களின் கனிகளும் இங்கே எல்லா காலங்களிலும் வளர்கிறது. ஓடைகள் இங்கே எப்போதும் ஓடிக்கொண்டிருக்கின்றன. தேவர்களுக்கு தகுந்த அற்புதமான இடம் இது. தேவர்களால் நிறுவப்பட்ட பல உருவங்களிலான புனித கற்குவைகளும் இருக்கின்றன. ஓ யுதிஷ்டிரா, இதுவே சந்திரனுக்கு சொந்தமான நீராடும் இடம். இதைச் சுற்றி இந்த கானகவாசிகளான தவசிகளும் வால்கில்யர்களும் காற்றை மட்டுமே உண்ணும் பாவகர்களும் எப்போதும் இருக்கின்றனர். இவையே மூன்று சிகரங்களும் மூன்று நீரோடைகளும் ஆகும். நீ அவற்றை ஒவ்வொன்றாக வலம் வரலாம். பிறகு உனது வசதிக்கேற்ப நீராட வேண்டும். ஓ மன்னா, மனிதர்களை ஆட்சி செய்த சந்தனுவும் சுனகனும் நரநாராயணர்களும் நித்தியமான பகுதிகளை இங்கிருந்துதான் அடைந்தனர்.
இங்கே இந்த வலிமை மிக்க தவசிகளுடன் தேவர்களும் மூதாதையர்களும் இருக்கின்றனர். இந்த ஆர்ச்சிக மலையில் அவர்கள் அனைவரும் தவம் இருக்கின்றனர். ஓ யுதிஷ்டிரா, அவர்களுக்கு நீ படையல் செய்ய வேண்டும். ஓ மனிதர்களை பாதுகாப்பவனே, இங்கேதான் அவர்களும் தவசிகளும் பாலில் சமைக்கப்பட்ட சோறை, அதாவது அரிசியை உண்கிறார்கள். வற்றாத ஊற்றுக்கொண்ட யமுனை இங்கேதான் இருக்கிறது. ஓ பாண்டுவின் மகனே, கிருஷ்ணர், அதாவது வியாசர் இங்கேதான் தனது தவ வாழ்வை மேற்கொண்டார். ஓ எதிரிகளின் சடலங்களை இழுத்துச் செல்பவனே, இரட்டை தம்பிகளும், அதாவது நகுலனும் சகாதேவனும் பீமசேனனும் கிருஷ்ணையும், அதாவது திரௌபதியும், மேலும் நாங்கள் அனைவரும் உம்முடன் இந்த இடத்திற்கு செல்வோம். ஓ மனிதர்களின் தலைவா யுதிஷ்டிரா, இது இந்திரனுக்குச் சொந்தமான புனித ஊற்றாகும். ஓ மன்னா யுதிஷ்டிரா, படைத்திடும் தேவனும், அதாவது தாதாவும், தவிர்த்திடும் தேவனும், அதாவது விதாதாவும், வருணனும் மேல் நோக்கி எழுந்து பொறுமையை கடைபிடித்து உயர்ந்த நம்பிக்கையை கொண்டு இங்கே வசிக்கலாயினர். இந்த சிறந்த மற்றும் அனுகூலமான மலை அன்பும் நேர்மையான மனநிலையும் கொண்ட மனிதர்களுக்கு தகுந்ததாக இருக்கிறது. ஓ மன்னா யுதிஷ்டிரா, சக்தி மிக்க தவசிகளும் தங்கள் அறச்சடங்குகளை செய்ய அடிக்கடி வந்து செல்லும் இதுவே கடும் பாவங்களை அழிக்கவல்ல புனிதமான யமுனையாகும். ஓ குந்தியின் மகனே யுதிஷ்டிரா, பெரும் வில் படைத்த மந்தாதாவும் பெரும் வில் படைத்த மாந்தாதாவும் அற்புதமான பரிசுகளை கொடுக்க வல்லவனும் சகாதேவனின் மகனுமான சோமகனும் இங்கேதான் தேவர்களுக்காக வேள்விச் சடங்குகளை செய்தனர். இத்துடன் Vana Parva பகுதி நூற்றி இருபத்தி ஐந்து சோமத்தை பெற்ற அசுவினிகள் இப்பதிவு நிறைவுற்றது.